ஹாய் செல்லக்குட்டீஸ், நாம் இப்போ அன்புடைமை திருக்குறளுடைய எட்டாவது அதிகாரம், அதில் ஐந்தாவது பாடலை பார்க்க போகிறோம். பார்க்கலாங்களா? அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அப்படின்னா இந்த உலகத்தில் நல்ல பேரு பெற்றவர்கள், நல்ல நிலைகளை அடைந்தவர்கள், அதாவது எல்லாராலையும் பாராட்டப்படுபவர்கள், உயர்ந்த வாழ்க்கை, சிறந்த வாழ்க்கை அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு சிறப்பை அடைந்தவர்கள் யாருன்னு கேட்டால், குடும்பத்தில் எல்லார்கிட்டேயும் அன்போட வா அன்போட பழகி அன்போட வாழ்ந்தவங்க தான். அந்த அன்புன்றது ஒரு அழகு. இப்போ முகம் ரொம்ப அழகாக இருக்குது, முடி ரொம்ப அழகாக இருக்குது, கிளி அழகாக இருக்குது, மயில் அழகாக இருக்குது அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி வாழ்க்கையில் எது ரொம்ப அழகு கொடுக்கும்னா, நாம் எல்லார்கிட்டேயும் அன்பாக பழக கற்றுக்கணும், அதுதான் அழகை கொடுக்கும் அப்படின்னு யார் சொல்கிறது? திருவள்ளுவர் தாத்தா சொல்கிறார். நீங்கள் எல்லார்கிட்டேயும் அன்பு காட்டுங்க. வெறுப்பு கோபமெல்லாம் வந்தாலும் அதை அடக்கிட்டு அதிலிருந்து மீண்டு அன்புன்ற குணத்தை பழகி எல்லார்கிட்டேயும் நல்ல பேர் வாங்கணும். சரியா? ஓகே.